அவ அவ எதை எதையோ பேன் இண்டியா மூவின்னு பீத்திக்கிறாங்க சார். இதான்டா ஒரிஜினல் பேன் இண்டியா மூவி. கன்னடத்துலேயோ தெலுங்குலேயோ ஒரு படத்தை எடுத்து அதை தமிழில் டப் பண்ணி அந்த தமிழ் லிரிக்கில் ஒரு ரெண்டு ஹிந்தி வார்த்தையை போட்டு மொக்க பாட்டுன்னு நினச்சிட்டு இருந்த அந்த பாட்டை இப்போ இவங்க ரீலில் எடுத்து போட்டு திரிஷாவோட தேசிய கீதமாக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க. டார்ச்சர் பண்ணுறாங்க சார், முடியலை. இவங்க பண்ணுற டார்ச்சரில் மன உளைச்சலுக்கு ஆளாகி மண்டைக்குள்ள அந்த பாட்டு ஓடிக்கிட்டே இருக்கு.
ஏன்டா அப்படி பண்ணுறிய? அவங்க லிஸ்ட்டில் நம்மளையும் சேர்த்துட்டாங்க சார். ஏளவு அந்த பாட்டை மண்டைக்குள்ள தெரியாமல் நம்மளையும் அறியாமல் உள்ளுக்குள்ளே பூத்திட்டாங்க. இப்போ எப்படி இருக்குன்னா, சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு நம்மளும் அந்த பாட்டை மனசுக்குள்ளேயே பாட ஆரம்பிச்சிடுறோம். எந்த பாட்டு தெரியுமா? இந்த லடுக்கி லடுக்கி வெள்ளை லடுக்கி காரமும் ஏன்னு தெரியல, மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே சும்மா இருக்கிற நேரத்தில் மண்டைக்குள்ளே அந்த பாட்டு ஓடிக்கிட்டே இருக்குது. அது ஏன் அப்படின்னா, இவங்க இந்த ரீல்ஸில் இந்த முழுக்க முழுக்க இன்ஸ்டாகிராமில் தள்ளுனா எப்படியாச்சும் அந்த பாட்டு வந்துடுது. ஒரு பாட்டு ஜென்ரலாக எப்படி நமக்கு மண்டைக்குள்ளே ஓடும்? அந்த பாட்டு ரொம்ப பிடிச்சி அந்த பாட்டு மேலே நம்ம பைத்தியமாகி அந்த பாட்டு நம்ம மண்டைக்குள்ளேயே ஓடிட்டு இருக்கு. ஆனால் இவங்க ஒரு பைத்தியக்கார பாட்டை பைத்தியக்காரத்தனமாக பண்ணி அந்த பாட்டு இப்போ நம்ம மண்டைக்குள்ளே பைத்தியம் மாதிரி சுற்றிக்கிட்டு நம்மளை பைத்தியக்காரனை ஆக்கிட்டு இருக்கு. சத்தியமாக சார், எவ்வளவு பேருக்கு அந்த பாட்டு சம்மந்தமே இல்லாமல் உங்களுக்கு வந்து உங்களுக்கு உள்ளேயே இந்த சந்திரமுகிக்குள்ளே அந்த வீட்டுக்குள்ளே அரண்மனைக்குள்ளே அந்த பாம்பு உள்ளே பூந்து சுற்றிக்கிட்டே இருக்கும்பாங்கல்ல, கிட்டத்தட்ட அந்த பாம்பு மாதிரியே சுற்றிக்கிட்டு இருக்கு இந்த பாட்டு. இந்த பாட்டு என்ன படம், யார் நடித்தது, இந்த பாட்டை எவன், கண்டிப்பாக இது வந்து ஒரு டப்பிங் பாட்டு, அதில் மட்டும் மாற்றம் இல்லை. அது மட்டும்தான் தெரியும். தெலுங்கா கன்னடமா மலையாளத்துக்கு இவ்வளவு கேவலமாக ஒரு ரீமிக்ஸில் பாட்டு எழுத மாட்டாங்க. இந்த வேலையை பார்த்தது ஒன்று தெலுங்கு சைட்லையாக இருக்கும், இல்லை கன்னட சைட்லையாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு தான் இதை பற்றி எந்த கவலையும் கிடையாது. சரி, ஏதோ ஒன்று எப்படி அங்கே தமிழ்நாட்டில் ஒன்றும் ஆக போகிறது இல்லை, உன் இஷ்டத்துக்கு என்ன தேவைனா எழுதி விடுன்னு சொல்லிட்டு கேவலமான பல பாட்டெல்லாம் எழுதியிருக்காங்க. ஆனால் இந்த பாட்டை அவ்வளவு கேவலமான பாட்டெல்லாம் இருக்கிறப்ப ஏன் இந்த பாட்டை செலக்ட் பண்ணி அவ்வளோ அப்படி என்ன அவங்க அதில் இம்ப்ரெஸ் ஆச்சு? அதுவும் முழு பாட்டும் எவனுக்குமே தெரியாது. அந்த பாட்டில் அந்த லடுக்கி லடுக்கி அதை போட்டுவிட்டாங்க. இதை முதல்ல பார்க்குறப்ப எவ்வளோ ஒருத்தன் ஓனா சொந்தமாக தான் ரீல்ஸ் பண்ணுறான், இந்த லிரிக்ஸை எடுத்து அவனே மட்டும் போட்டு அவனே, அதனால தான் இப்படி இருக்குன்னு நினச்சேன். அதுக்கப்புறம் தான் தொடர்ந்து வந்ததுக்கப்புறம் அந்த பாட்டு வந்து ஒரு படத்தில் ஃபீச்சர் ஃபிலிமில் வந்த பாட்டு இது. ஆனால் பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போய் சேர்த்துட்டாங்கன்னு வைங்களேன் இந்த பாட்டை.
இப்போ வேறு வழி இல்லாமல் அந்த பாட்டை நம்மளையும் ஃபோர்ஸ் பண்ணுறாங்க சார். எனக்கு அதுதான் சார் முடியலை. அதாவது நோ மீன்ஸ் நோ இல்லையா? எனக்கு அந்த பாட்டு வேண்டாண்டான்ற, என்னை அதுக்குள்ளே கொண்டு வராதீங்கடான்ற, மறுபடியும் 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 என்னை கட்டாயப்படுத்துகிறாங்க சார். காதுகள் பாவம் இல்லையான்ற மாதிரி இதை கொண்டாந்து சாவடி அடிக்கிறாங்க. அது ஏன்னா காலை எந்திரிச்சோன்னே நான் தான் என்னை காப்பி போட போகிறேன். காப்பி போட போகிறப்ப கரெக்டாக அந்த பவுடரை கொண்டு பாரு, லடுக்கி லடுக்கி அப்படின்னு மண்டைகளை ஓடுது. டீ என்னடா என்னை இப்படி ஆகிட்டீங்க அப்படின்னு தான் தோணுச்சு. நம்மளை மாதிரியே யாராச்சும் பாதிக்கப்பட்டவங்கள் இருக்கீங்களா? இந்த பாதிப்புலேருந்து வெளியில் வர்றதுக்கு நல்ல ஒரு என்ன இல்லை, வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டம் இருக்குது. அப்போல்லாம் கூட நான் இந்த டிசிஷன் எடுத்ததில்ல. ஒரு நல்ல கன்சல்டன்ட் பார்க்கலான்னு இருக்கேன். கடைசியில் கொண்டு போய் இப்படி தள்ளிட்டு.